டேய் மாப்பிள்ள, என்னடா காலேஜுக்கு லீவ் எதுவும் விட்டுட்டாங்களா என்ன? காலேஜே தூங்குனாப்புல இருக்குது. 2 நாள் தான் காலேஜுக்கு வரல. காலேஜே அமைதியாயிட்டு பாரேன். நம்ம இருந்தால் தான் காலேஜுக்கே கலகலன்னு இருக்கும். என்ன நம்ம வராதது இப்போ தான் எவ்வளோ பெரிய லாஸுங்கிறது புரியும் இங்கே உள்ளவங்களுக்கு. ஆமாம், நீ காலேஜுக்கு 2 நாள் லீவ் போட்ட, 2 நாளாக காலேஜுக்கே வந்த. இதில் நீ வராப்புல தான் அங்கே தூங்குனாப்புல இருக்குது. போடா, இங்கே ஓணம் செலிப்ரேஷன்டா. நேற்றே இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஓணம் செலிப்ரேஷன் எல்லோரும் முடிஞ்சால் நேரியல் நேரி சரி பட்டு வேஷ்டி அந்த மாதிரி கேரளா சம்மந்தமான ட்ரெஸ்ஸு அணிஞ்சிட்டு போட்டுட்டு வாங்க அப்படின்ட்டு நேரத்தே சொன்னாங்க. இந்த கிளாஸ் எதுவும் நடக்காது. எல்லாரும் அநேகமாக ஓணம் செலிப்ரேஷனில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வா, நம்மளும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஏ ரேகா, காலையிலே வந்துட்டியோ? சூப்பராக இருக்குடி. என்ன அழகாக கோலம் போட்டிருக்க. கோலப்படியில் கூட கோலம் போட வராது எனக்கு. நீ இந்த ஃப்ளவர்ஸ் வச்சு அழகாக கோலம் போட்டிருக்கியே. உனக்கு ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா அந்த மாதிரி போடுறதுக்கு? எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தான் இல்லடி, நான் பார்த்துருக்கேன். அப்பாவுக்கு ஒவ்வொரு ஊரும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும்ல. நான் வந்து ஒரு 5 இயர்ஸ் வந்து கேரளா தான் இருந்தோம். அப்போ எனக்கு I think ஒரு 6 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். 6 to 10 age வரை நான் அங்கே தான் இருந்தேன் கேரளாவில். அப்போ ஓணம் ரொம்ப சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டுக்கு தான் மியூசியம்லாம் இருந்துச்சு. அங்கே எல்லோரும் வருவாங்க. ஓணம் அன்னைக்கு அந்த மியூசியத்தில் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலர் கலராக பூ கோலம்லாம் போட்டு அழகாக இருக்கும். நான் போடுறதை பார்த்துருக்கேன். கோலம்லாம் போட்டதில்லை. பார்த்து பார்த்து நானே அங்கே இருக்கிற பூ அதெல்லாம் பிச்சு பிச்சு இலையெல்லாம் பிச்சு சின்ன பிள்ளையில எங்கள் வீட்டு வாசல்லே நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். <laughs> அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ இந்த நேற்று கொஞ்சம் யூடியூப்பில் சர்ச் பண்ணேன்.
பரவாயில்ல பரவாயில்ல ரேகா, நான் உங்களை என்னமோ நினச்சேன். நல்ல டேலண்ட்டு தான் நீங்கள். இந்த மாதிரிலாம் எனக்கெல்லாம் கோலம் போட வராது. கோலமாக வச்சு எம்பிட்டு கோலம்னாலும் போட்டுருவேன். இந்த மாதிரி பூக்களெல்லாம் வச்சு எனக்கு கோலம் போடவே தெரியாது. <laughs> நல்லா இருக்கு. அது ஒரு பொண்ணு உள்ளனு டான்ஸ் ஆடுற மாதிரி அப்பா சூப்பராக இருக்கு. இது எவ்வளோ கஷ்டம், ஒவ்வொரு பூவையும் கரெக்டாக போட்டு. காலையிலே வந்துட்டீங்களோ?
இல்லை, காலையிலே ஆமாம், காலையிலே வந்துட்டேன். I think ஒரு 8 o'clockலாம் காலேஜில் ரீச் பண்ணிட்டேன். நேற்று இன்ஃபார்ம் பண்ணாங்கல்ல, அதான் சரி போய் கோலம் விடலாமேன்னு வந்தால் அங்கே யாருமே வரல. சரி நமக்கு தெரிஞ்ச கைவண்ணத்தை வைப்போமேன்னு சொல்லிட்டு முதல் சாக் பீஸ் வச்சு வரைஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்தா பியூன் வந்திருந்தாரு. அவர்கிட்ட கொஞ்சம் கூட அந்த க்ரீன் கலர் லீஃப்லாம் கொஞ்சம் பறிச்சு தருவீங்களான்னு கேட்டேன். ஆ சரிம்மான்னு சொல்லி பறிச்சு தந்தார். அதை கத்தி எடுத்து கட் பண்ணி எல்லாம் போட்டேன். போட்ட ஃபினிஷிங் அப்புறம் தான் வதியாக வந்தா. ஆமாம், நான் வந்து எந்த ஹெல்ப்பும் உனக்கு பண்ணலடி. நீயா தான் கோலம் போட்டுட்ருக்க. எனக்கு இதெல்லாம் வராதுப்பா. நான் வளர்ந்தது பிறந்தது எல்லாமே பெங்களூரில். அங்கே இந்த மாதிரிலாம் யாரும் கோலம்லாம் போட்டது இல்லை எனக்கு தெரிஞ்சு. காலையில் எந்திப்பாங்க, அவங்கவுங்க ஒர்க் பண்ணுவாங்க, வேலைக்கு எல்லாருமே கிளம்பிடுவாங்க. மேக்ஸிமம் வீட்டில் யாரும் இருக்கிறது இல்லை. நான் இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல. ஆனால் ஓணம் வந்து கேரளாவில் ரொம்ப ரொம்ப பெரிய ஃபெஸ்டிவல் அந்த மாதிரி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். யூடியூப்பில் கூட பார்த்துருக்கேன். அவ்வளோதான். இன்றைக்கி தான் செலிப்ரேஷன் பண்ணதையும் பார்க்குறேன். நல்லா இருக்குது.
நீ எந்த ஹெல்ப்பும் பண்ணலன்னு என்ன? கம்மிக்காது என்ன இல்லை, ஒத்தையில பண்ணிட்டு இருந்தேன், போர் அடிச்சது. சரி நீ அதை வந்தியே. அம்மா உங்களுக்குலாம் நிறைய இன்ஃபார்ம் பண்ணாங்கல்ல, சீக்கிரம் வந்துருங்க, ஃப்ளவர்ஸ்லாம் கொண்டுட்டு வாங்கன்னு. எல்லாரும் எப்போ வரப்போல ஆடி அசைஞ்சு அண்ணாட போட்டு வந்திருக்கீங்க. எப்போ மாதிரி உனக்கு இங்கே கிட்ட தானே, சீக்கிரம் வரலாம்ல. உனக்கெல்லாம் கோலம் போட தெரியாதா என்ன? உங்கள் வீடு கிராமம் தானே, காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு வாசல் பெருக்கி கோலம் போட மாட்டீங்க? அந்த மாதிரி நினச்சி சீக்கிரம் வர வேண்டியது தானே, உனக்கு தெரியாததா?
கிராமத்தில் கோலம் போடுவாங்க. அவளும் இப்பவுமே எழுந்துச்சு காலையில் போட போறா. அவங்க அம்மா எழுந்துச்சு போடுவாங்களா இருக்கும். கிராமத்தில் வளர்ந்தது என்ன, எல்லாரும் காலையில் 5 மணிக்கு எழுந்துச்சு கோலம் போடணும்னா இருக்குது.
ஆமாம், கரெக்டாக சொன்ன இவன். நான் காலையிலாம் எந்திரிக்க மாட்டேன், 8 மணி 9 மணிக்கு தான் எந்திரிப்பேன். இப்போ ஏன் காலேஜுக்கு போகணுமேன்ட்டு 6, 6:30க்கெலாம் எந்திரிக்கிறேன். இல்லாட்டா நான் எந்திரிக்க 9 மணிலாம் ஆகும்ப்பா.
இவங்க ரெண்டுத்துக்குள்ளே என்ன ஓடிக்கிட்டு இருக்கு ஒன்றும் தெரியலையே. இவனை சொன்னால் அவள் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறா, அவனை சொன்னால் இவன் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறா. பென்னு வேணும் நோட்டு வேணும் எல்லாம் அவன் இவள்கிட்டே தான் கேட்குறான். கிளாஸில் எத்தனையோ பிள்ளைங்க இருக்குது, யார்கிட்டையும் கேட்கதில்ல. பார்ப்போம் எத்தனை நாள் போகுது, இவங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்னு கண்டுபிடிக்கலாம், அவ்வளோதானே. ஓஹோ அப்படியா, சரி சரி. நான் கூட நீ கிராமத்தில் உள்ள பிள்ளைகளா காலையிலே எழுந்துச்சு எல்லாம் செய்வியோன்னு பார்த்தேன்.
எங்க அம்மாலாம் காலையில எழுந்துச்சு கோலம் போட்டுரும். ஆனால் இந்த மாதிரி பூ கோலம்லாம் போட தெரியாது. நேற்று எங்கள் அம்மாட்ட சும்மா அம்மா நாளைக்கு காலேஜில் ஓனான்னு தான் சொன்னேன். என்னது ஓனானா? ஓனான்னு ஒரு கம்பு எடுத்து மொட்டையை தூக்கி போட்டு அடிச்சு கொண்டு தூர போடு, காலேஜில் ஓனா வரதை பார்த்துட்டா இருந்தேன்னு கேட்டு. என்னத்தை சொல்ல, எம்பிட்டு தூரம் இருக்கு அறிவு நம்ம அம்மாக்களுக்கு.
அப்படியா? ஓனா அடின்னா சொன்னாங்க. ஓனாங்கிறது ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே, தெரியலையா இருக்கும் உங்கள் அம்மாவுக்கு.
ஆமாம், அந்த ஆளு நான் சொன்னாலும் எங்கள் அம்மா கேட்டுரும். ஆ சரிம்மா, நீ காலேஜ் போனால் ஓனானை பார்த்தா ஒரு மட்டையை கொண்டே மண்டையில் அடிக்கிறேன், சரிம்மா நான் சொல்லிட்டு வந்தேன். வேற என்ன சொல்ல?
ஆளெல்லாம் நல்லா தான் இருக்கா. கொஞ்சம் போலீஸ்காரனுக்கு மகன் கொஞ்சம் திமிரு அதிகமாக இருக்குது. பூமாரி கிராமத்துக்குள்ள அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசுகிற இருக்குடி உனக்கு ஒரு நாள் இன்னைக்கு போட்டு.
குமாரி என்ட்ரன்ஸில் ஒரு கோலம் போடணும், போடுறியா?
ஐயோ சொல்லுதேன் தப்பா எடுத்துக்காங்க. எனக்கு கோலம்லாம் அவ்வளோ தூரம் வராது. ஒரு ஸ்டார் கோலம் போடுவேன், வேற ரெண்டு கோலம் இழுப்பேன், அவ்வளோதான். இம்புட்டு பெரிய கோலம்லாம் வரவேற்புக்கெல்லாம் எனக்கு போட தெரியாது, நீங்களே போட்டுங்களேன்.
பூமாரி ரேகாவும் நம்ம கிளாஸ் தான். சும்மா நீ வா போனே பேசு. அவங்க இவங்கன்னு பேசக்கூடிய அளவுக்கு மேடத்துக்கு ஒன்றும் ரொம்ப வயசாகலை. கிட்டத்தட்ட நம்ம ஏஜ் தான். வேணா நம்மளோட 2 ஏஜ் கூட இருக்கும், அவ்வளோதான்.
என்ன 2 வயசு கூடவா? எனக்கு ஏஜெல்லாம் ரொம்ப ஒன்றும் இல்லை, உங்களை விட குறைஞ்சது தான். 1-2 வயசு உங்களோட குறைவாக தான் இருக்கும். எனக்கெல்லாம் ஒன்றும் ரொம்ப ஏஜ் இல்லை.
ஆ அப்புறம் என்ன பூமாரி, உன்னோட ஏஜ் குறவு தான். பாடி போட்டுட்டு கூட நீ கூப்பிடலாம், அதில் எந்த தப்பும் இல்லை.
ஏய் என்ன அடி வாடின்ட்டு, எனக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. எங்கள் அப்பா யாருன்னு தெரியும்ல. எனக்குன்னு க்ளோஸ் ஆனவங்க மாலே என்ன பேர் சொல்லி தான் கூப்பிடணும். அடி வாடி போடிலாம் கூப்பிட மாட்டாங்க. இதில் வாடி போடிலாம் கூப்பிட்டா எனக்கு பிடிக்காது. ஒழுங்காக என்னோட நேம் சொல்லி கூப்பிட்டா போதும். ம்.
அடேங்கப்பா, ம் திமிரும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. சரி, எல்லாம் சரி பண்ணிடுவோம். கொஞ்ச நேரம் ஃபஸ்ட் இயர் வந்திருக்கோம்.
வாவ், சூப்பராக இருக்குது. கோலம் யார் போட்டீங்க? நல்லா இருக்குதே, அழகாக இருக்குது. எல்லாரும் சேர்ந்து போட்டீங்களா கோலம்? இல்லை இல்லை, எல்லோரும் சேர்ந்தெல்லாம் போடல மேடம். நான் மட்டும்தான் போட்டேன். காலையில் 8 o'clock நான் வந்துட்டேன். அந்த லீஃப்லேருந்து ஃப்ளவர்ஸ்லேருந்து எல்லாமே என் கையால் சாக் பீஸ் வச்சு கோலம் வரைஞ்சி அதுக்கு மேலே டெக்கரேஷன் பண்ணி, அப்பப்பா இவ்வளோ நேரம் நான் மட்டும்தான் மேம் பண்ணேன். இவங்கெல்லாம் இப்போ ஜஸ்ட் ஃபியூ மினிட் முன்னாடி தான் வந்தாங்க. ஆ, ஒத்தியிலேமா போட்டேன். அப்பா கிரேட்டு தாம்மா நீ. என்ன யாராலையுமே போட முடியாது. சூப்பராக பர்ஃபெக்ஷனாக இருக்குது. ஒரு பொண்ணு அழகாக டான்ஸ் ஆடுற மாதிரி. அப்பா என்னால் கூட இப்படிலாம் போட முடியாது. சாக் பீஸில் கூட எனக்கு அந்தளவு வரைய தெரியாதுன்னா பாரேன். ட்ராயிங்லாம் எனக்கு ரொம்ப வராது. சூப்பராக பண்ணியிருக்க ரேகா. I am proud of you. என்னோடய ஸ்டூடெண்ட்டுங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா இருக்குமா. வெளியே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கோலம் போட்டிருக்க கூடாதா? இல்லை மேம், இதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிட்டு. என்ட்ரன்ஸில் வேணால் நான் அடுத்தது போடுறேன். பூமாரி ஹெல்ப் பண்ணுறேன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து போடுறோம். ஓகே ஓகேம்மா. என் ஃபங்க்ஷனில் வெளியே தானே நீங்கள் போடணும். சூப்பராக இருக்குது. இங்கே முடிச்சிட்டிங்கல்ல, வெளியும் போய் போடுங்க சரியா? சரி, எல்லாத்துக்கும் ஹாப்பி ஓணம்.
ஓணமா அப்படின்னா என்னது மேடம்? எனக்கு ஓணம்னா அப்படிலாம் தெரியாது. ஏதோ கேரளாக்காரங்க கொண்டாடுவாங்கன்னு தெரியும். அம்புட்டுதியா? வேற ஓணத்துக்கு என்ன செய்வாங்க?
மேடம் மேடம் மேடம், நான் சொல்கிறேன் மேடம். எனக்கு தெரிஞ்சது நான் பார்த்தது சொல்கிறேன் மேடம். ஷேர் பண்ணிக்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்கல்ல. ஓணத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, 10 நாள் ஓணம் உண்டு. 10வது நாள் ஓணம்னா ரொம்பவே ஸ்பெஷலு. அதான் அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், கேரளா எல்லாமே லோக்கல் ஹாலிடேயாக இருக்கும். அப்புறம் கேரளாக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, பொண்ணு ஊஞ்சல் போடுவாங்க. வீட்டில் உள்ளவங்க கெஸ்ட் எல்லோரும் வந்திருப்பாங்க, ஊஞ்சல் ஆடுவாங்க. இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் கோலம், எல்லா இடமும் ஃப்ளவர்ஸ் கோலம் போடுவாங்க. அப்புறம் ஓண சத்தியான்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா வகை கறியும் வைப்பாங்க. ஒரு 21 வகை பச்சடி, அவியல், எலிசெடி, புளிச்செடி, மாங்காய் கறி, இஞ்சி கறி, அப்படி நிறைய 21 கறி. எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் தான், 21 கறி கிட்ட வைப்பாங்க. 3 பாயசம் வைப்பாங்க. அரிசி பார்த்திங்கன்னா நல்ல குண்டரிசி, கேரளா பொறுத்தவரை குண்டரிசி தான். அந்த ரைஸ் யூஸ் பண்ணுவாங்க. வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்களே சந்தோஷமாக சர்வ் பண்ணுவாங்க. எவ்வளோ தான் ஓணம். அப்புறம் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஈவினிங் வெளியே போவாங்க. இதான் எனக்கு தெரிஞ்ச ஓணம். ஏன்னா நான் 6 to 10 வந்து கேரளாவில் தான் இருந்தேன் மேடம். பரவாயில்ல ரேகா, எல்லாம் கிரேட். நீ எல்லா விஷயமும் தெரிஞ்சு வச்சுருக்க. பரவாயில்ல. நான் கூட ஓணம் செலிப்ரேட் பண்ணதில்லை. ஆனால் என்னோடய கெஸ்டெல்லாம் கேரளாவில் இருக்காங்க, கூப்பிடுவாங்க. நமக்கு ஒன் டே போயிட்டு வர மாதிரி இருக்காது, லாங் இல்லை. சூப்பர்மா, சூப்பர். சரி, என்ட்ரன்ஸ்லேயும் ஒரு கோலம் போட்டுருங்க. Ma'am happy Onam madam. Ah, happy Onam, happy Onam.
அப்புறம் ரேகா, இவ்வளோ தானா? செல்லுலாம் பார்த்துருக்கேன், நிறைய கேம்லாம் வைக்காங்க. அப்புறம் அந்த என்னது கயிறுலாம் இழுத்து அப்படிலாம் விளையாடுறாங்களே, அதெல்லாம் இல்லையா? அதெல்லாம் சும்மாவா போட்டிருக்காங்க?
ஆ ஆமாம் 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 ஆமாம், மறந்துட்டேன். கயிறு ஆம்பளைங்க இந்த சைடு, இந்த சைடு பொம்பளைங்க வச்சு பெரிய வடகம் இழுத்து வடம் இழுத்து போட்டி வைப்பாங்க. நிறைய நிறைய பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். அப்புறம் இதை சொல்ல மறந்துட்டேனே, அந்த வள்ளம் வச்சு போட்டு, அது என்ன சொல்ல, வள்ளம்னு சொல்லுவாங்க, போட்டு. இங்கே போட்டுனே சொல்கிறேன் உங்களுக்கு. போட்டில் நிறைய பேர், ரெண்டு பெரிய போட் இருக்கும். அதில் 10, 20, 50, 60, 100 பேர்கிட்ட இருப்பாங்க. இருந்து வள்ளம் இழுப்பாங்க. அதுதான் ஓணம். <laughs> இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்ச ஓணம். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அப்பா பெரிய பாட்டியாக தான் இருக்கா, பாட்டி மாதிரி பேசுகிறா. திமிரு ஹட்டம் எல்லாம் இருக்கு நிறைய.
சரி குமாரி வரியா? வெளியே கோலம் போட்டுட்டு வரலாம். இந்தியா, ஷர்மி வரீங்களா? எல்லாருமே கோலம் போட்டு வரலாம். கலை, யுகன், யுகன் தானே அவனோட நேமு? எங்களுக்கு என்ன கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். அந்த லீஃப்லாம் எடுத்து கட் பண்ணி வெல்கம்லாம் போடுங்க. அதை நீங்கள் பண்ணுங்கள். கோலம் போடுறது நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஓகே ஓகே, கோலம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அப்புறம் எல்லாருக்கும் ஹாப்பி ஓணம். நீங்களும் சொல்லலையா?
Happy Onam friends.
Happy Onam friends.